ஒரு காலத்தில் குறிப்பாக இந்த நைன்டிஸ் டூ தௌசண்ட் காலத்தில் பார்த்தீங்கன்னா சினிமாவில் சில ஹீரோக்கள் அறிமுகமாங்க. அவங்க எல்லாரும் சொல்கிற ஒரே வார்த்தைன்னா, நான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு ரசிகருங்க, நான் வந்து தலைவரோட ஃபேன் அப்படின்னு சொல்லி தான் உள்ளே என்ட்ரி ஆவாங்க. தன்னுடைய படங்களில் டயலாக்ல பார்த்தீங்கன்னா ரஜினியோட ரெஃபரன்ஸே வைப்பாங்க. எதுக்கு? கிளாப்ஸ் வாங்குறதுக்கு. தான் வந்து ஒரு கமர்ஷியல் ஹீரோ ஆகணும்னு. கமலை மேக்ஸிமம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கமல் அப்போ ஹேரா மாலா வந்தாலும் பரிசோதனை முயற்சியில் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த பக்கமே வேணாண்டா சாமி, நம்மளால முடியாதுன்ட்டு அழகாக அஞ்சு பாட்டு அஞ்சு ஃபைட்டு மாசு பஞ்சு டைலாக்னு ஒதுங்கிட்டா நாம அப்படியே க்ரோத் ஆகிடலாம் அப்படிங்கிற அந்த நினப்பு தான். அப்படி வந்தவங்க தான் நம்ம thalapathy vijay, தல ajith. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட யாரும் எதிர்பார்க்காத மாதிரி ஒரு ஹீரோ ரஜினி பேரை சொல்லாம வேற ஒரு ஹீரோ, அதுவும் அடுத்த கேட்டகரியில் இருக்க ஒரு ஹீரோ தாயா நான் ரசிகன், அவர் தாயா எனக்கு ஹீரோ அப்படின்னு தன்னுடைய ஒவ்வொரு படத்துலையும் ரெஃபரன்ஸ் வச்சு கொண்டாடினார் அந்த ஹீரோவை. யாரு? நம்ம சிம்பு என்கிற எஸ்டிஆர் தான் கொண்டாடிய ஒரு ஹீரோ யாருன்னா ajith. சிம்பு அவர்கள் அஜித்தை தன்னுடைய எல்லா படங்களையும் ஆராதிச்சார், தலையில தூக்கி வச்சு கொண்டாடினார். மன்மதன் படத்துல ஜனா படத்துக்கு அவ்வளவு கூட்டம் இருக்கும், அங்க தலை தலைன்னு அப்படின்னு கத்துவார். எல்லா படங்களையும் முடிஞ்ச அளவுக்கு அஜித்தை வந்து புகழ் பாடிக்கொண்டே இருந்தார் நம்ம சிம்பு அவர்கள். அஜித்துக்கும் பார்த்தீங்கன்னா சிம்பு மேல் அளவு கடந்த அன்பு. அதனால தான் அவருடைய பிறந்த நாளை டி நகர் ஒரு மண்டபத்தில் அஜித்தே வந்து கேக் வெட்டி கொண்டாடி கேக் எடுத்து சிம்புக்கு ஊட்டி விட்டாரு. அந்த அளவுக்கு ஒரு சகோதர பாசம் ரெண்டு பேருக்கும் இருந்துச்சு. ஆனா விதி சும்மா இருக்குமா? வாலு படத்தின் மூலம் அஜித்துக்கிட்ட டிஆர் தரப்புக்கு வந்து உதவி கேட்க, ஏப்பா வாலு படத்துக்கு பஞ்சாயத்து இருக்கு இல்லைன்னு சொல்ல, சிம்பு எனக்கு தம்பி மாதிரி தான், நான் ஹெல்ப் பண்ணுவேன் இல்லைன்னு சொல்ல, ஆனால் வாலு படத்தோட ப்ரொடியூசர் எஸ் எஸ் சக்கரவர்த்தி அவருக்கும் எனக்கும் பல வருடமாக பஞ்சாயத்து பகை எல்லாமே இருக்குது, பழைய நண்பன். ஸோ இந்த படத்துக்கு என்னால் எதுவும் பண்ண முடியாதுன்னு ajith தரப்புலேருந்து சொல்ல கடுப்பான டிஆர் ரொம்பவே நொந்து போயிட்டாராம். சிம்புவும் அப்செட் ஆயிட்டாராம். இந்த நேரத்தில் தான் நம்ம thalapathy vijay அவர்கள் வந்து வாலு படத்தை ரிலீஸுக்கு உதவி சிம்பு அவர்களும் விஜய் அவர்களும் நெருக்கமானாங்க. ஒரு பக்கம் எஸ்ஏசியும் டிஆரும் இந்த ஜாதகம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல நெருக்கமான நண்பர்களானார்கள். ஸோ இதன் விளைவு பார்த்தீங்கன்னா சிம்பு வந்து ajith ரசிகர் அப்படிங்கிறது மாதிரி தளபதி விஜயோட தம்பி, அவருடைய அபிமானி அப்படிங்கிறது மாறிடுச்சு. இது எல்லாத்துக்கும் பரிவட்டம் கட்டுற மாதிரி விஜயோட varisu படத்துக்கு சிம்பு அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மேக்கிங் வீடியோவில் ஒரு சாங்கில் நடிச்சே கொடுத்தாரு. இதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. ஸோ இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அதனால் அஜித்தை வந்து சிம்பு மறந்துட்டாரோ அப்படிங்கும்போது தான் இப்போ ஒரு தகவல், மாசான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, குட் பேட் அக்லி அஜித்தோட படம் ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தில் நம்ம ஆதிக்கில் வச்சது அஜித்தோட வெறியன் சிம்பு வச்சு ஏற்கனவே ட்ரிபிள் ஏ படத்தை கொடுத்தவர். அவர் வந்து ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்காரு அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த குட் பேட் அக்லி படத்தில் நம்ம சிம்பு அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கேமியோ பண்ணியிருக்காரு அப்படிங்கிற அந்த தகவல் தான் இப்போ கசிஞ்சிருக்கு.
அதுவும் ஒரே ஃப்ரேமில் அஜித்தும் சிம்புவும் நடிக்கிறாங்க. ஒரே சீனில் ஒரே ஃப்ரேம் ரெண்டு பேர் வராங்க. அந்த அளவுக்கு கூஸ்பம்ஸான ஒரு சீனை வந்து ஷூட் பண்ணியிருக்காராம். ஸோ கொடுத்த காசுக்கு இந்த ஒரு சீனே வந்து ரசிகர்களுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படிங்கிறது அப்போ டாக்காக இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சும்மா ப்ரொமோஷனுக்கு அடிச்சுடுவாங்கப்பா அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இல்லை இல்லைப்பா, விக்ரம் டூவில் ரோலக்ஸ் எப்படி சூர்யா வந்து நடிச்சு கொடுத்தாரு, அதே மாதிரியான ஒரு கேரக்டரை சைலண்டாக சிம்பு வந்து சம்பவம் பண்ணியிருக்காரு, இது உண்மைதான் அப்படிங்கிறாங்க. எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். சப்போஸ் இந்த காம்போ மட்டும் இருந்திருந்தா படம் வேற லெவல் தான். குட் பேட் அக்லி நினைச்சதை விட பல கோடி பல நூறு கோடி வசூல் பண்ணுங்கிறது நம்ம இப்பவே உறுதியாக சொல்லலாம்.